Hello everyone, this is Parthiban, welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் நம்ம வந்து நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களுக்கான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை பார்க்க போகிறோம். நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது அதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ் இதில் வந்து மாற்றம் இருக்குதா, இதில் வந்து ஏதாவது கு- கட்டண குறைப்பு செஞ்சுருக்காங்களா, எக்ஸாம் ஃபீஸ் ரெடியூஸ் ஆகிருக்குதா அப்படிங்கிற இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து யூஜிக்கு எவ்வளவு எக்ஸாம் ஃபீஸு, அதில் ஏதாவது மாற்றம் இருக்குதா அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பிஜிக்கு நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஏதாவது எக்ஸாம் எக்ஸாம் ஃபீஸில் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன டேட்லேருந்து கவுன்சிலிங் முடித்து உங்களுக்கான அட்மிஷன் வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ், உங்களுக்கான முழு வழிகாட்டுதல் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். கட்டண சேவையில் தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு NEET study material and question papers provide பண்ணிகிட்ருக்கிறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்போ வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனுடைய ப்ராஸ்பெக்டஸ். இப்போ நம்ம போட்டிருக்கிற எல்லா வீடியோவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்ஃபர்மேஷன் புல்லட்டினை பேஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கிறோம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏதாவது மாற்றம் இருக்குது அப்படின்னா இன்ஃபர்மேஷன் புல்லட்டின் வந்தோடனே அதை நம்ம இமீடியட்டாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தேர்வு கட்டணம் கட்டணும். ஓகேங்களா? அதே போல் O B C general E W S, O B C N C L இவங்களுக்கான தேர்வு கட்டணம் வந்து ஆயிரத்தி அறநூறு ரூபாய். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி தேர்ட் ஜெண்டருக்கு வந்து ஆயிரம் ரூபாய். அவுட் சைடு இந்தியா இவங்களுக்கான தேர்வு கட்டணம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு. அப்போ இந்த மூணு கேட்டகரியில் ஜென்ரல் ஆயிரத்தி எழுநூறு, ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசி என்சிஎலுக்கு ஆயிரத்தி அறநூறு, எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி தேர்டு ஜெண்டருக்கு ஆயிரம் ரூபாய், அவுட் சைடு இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு. இதில் அடிஷ்னலாக ஜிஎஸ்டி, அதுபோக உங்களுக்கான பேங்க் சர்வீஸ் சார்ஜ் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணி கட்டிடணும். ஓகேங்களா? அப்போது இது இது வரைக்கும் நம்ம பார்த்தது நீட் யூஜிக்கான, ஓகேங்களா, நீட் யூஜிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் கொடுத்துருக்கிற தேர்வு கட்டணம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போது மாற்றம் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது அடுத்தது பிஜிக்கான, சரிங்களா, பிஜிக்கான தேர்வு கட்டணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் P G twenty twenty four NEET P G twenty twenty four application fee reduced. சரிங்களா? அப்போ வந்து மாற்றம் யாருக்கு நடந்திருக்குது? பிஜி டாக்டர்ஸுக்கு. இவங்களுக்கு வந்து அவங்களுடைய தேர்வு கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. போஸ்டட் டேட் வந்து ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டு பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு. இப்போது முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்பியர் ஆகிற மருத்துவர்களுக்கான தேர்வு கட்டணம் அவர்களுடைய ஒவ்வொரு கேட்டகரிக்குமே எழுநூற்றி ஐம்பது ரூபாய், செவன் ஃபிஃப்டி ருபீஸ் குறைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் உங்களுக்கு ப்ரீவியஸாக எவ்வளோ இருந்துச்சு? நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு. நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் எந்தெந்த கேட்டகரிக்கு? ஜென்ரல் அண்ட் ஓபிசிக்கு வந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு. அதில் எழுநூற்றி ஐம்பது ரூபா குறைக்கப்பட்டு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த ரெண்டு கேட்டகரியும் கட்டினா போதும், ஜென்ரல் அண்டு ஓபிசி. சரிங்களா? அதே மாதிரி S C S T P W D candidate for NEET பிஜிக்கு இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் சாரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அவங்களுக்கும் வந்து தேர்வு கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. எழுநூற்றி ஐம்பது ரூபா குறைச்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மா மாற்றி சொல்லிட்டணும். ஆமாம், மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டியிருந்தாங்க. சாரி, மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டியிருந்தாங்க. யார்? எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்டு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டியிருந்தாங்க. அந்த அமௌண்ட்லேருந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா குறைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும். ஓகே, அப்போது ஜென்ரல் அண்டு ஓபிசி எழுநூற்றி ஐம்பது ரூபா குறைக்கப்பட்டு எவ்வளோ கட்டினா போதும்? மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினா போதும். இதுக்கு ப்ரீவியஸாக நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டிகிட்டு இருந்தாங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு எழுநூற்றி ஐம்பது கரெக்டு தான். சரி, மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபா குறைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுனா போதும். இந்த விதிமுறை, இந்த குறைக்கப்பட்ட தேர்வு கட்டணம் அப்படிங்கிறது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அமல்படுத்தப்படுகிறது. சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் பிஜிக்கு போகிற மருத்துவர்களுக்கான தேர்வு கட்டணம் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. ஜென்ரல் அண்ட் ஓபிசிக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினா போதும். இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம அதை கன்சிடர் பண்ண வேண்டாம். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா குறைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டினா போதும். இது வந்து ரன் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அமல்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி தம்ப்நெயிலில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கான கவுன்சிலிங் கைடன்ஸ், கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக, எம்பிபிஎஸ் அட்மிஷன் ரெலவெண்ட்டாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான சந்தேகங்களையும் வழிகாட்டுதல்களையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற யூஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஷின் பேப்பர்ஸை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறதையும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.